எளிமை நிலையில் உள்ள இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை விமானத்தில் சென்னைக்கு அழைத்து சென்று மீண்டும் விமான மார்க்கமாக கோவை அழைத்து வந்த ரவுண்டு டேபிள் இந்தியா அமைப்பினர் முதல் முறையாக விமானத்தில் பறந்த குழந்தைகள் எளிமை நிலையில் உள்ள குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேரை தேர்வு செய்து கோவை சென்னை திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்டு டேபிள் அமைப்புகள் மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து கோவையிலிருந்து சென்னை விமானத்துக்கு அழைத்து சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர் ஃபிளைட் ஆஃப் திட்டம் மூலம் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பு இதுபோன்ற குழந்தைகளை விமானத்தில் அழைத்து சென்று ஆதரவற்ற குழந்தைகளின் வாழ்வில் அவர்களும் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி வருகின்றது இந்த முறை கோவை ஆக்மி ரவுண்டு டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்று கோவை பென்டா ரவுண்டு டேபிள் நூற்றி ஒன்று திருப்பூர் ரவுண்டு டேபிள் நூற்றி பதினாறு மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்டு டேபிள் தொன்னூற்றி ஐந்து மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்து சென்றனர் இந்த சுற்றுலாவின் போது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகளை விமானத்தில் அழைத்து சென்று சென்னை கோளரங்கம் மற்றும் அக்குவாரியம் சென்றனர் அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் ரவுண்டு டேபிள் இந்தியா அமைப்பின் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர் மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்டு டேபிள் தொண்ணூற்றி ஐந்தின் தலைவர் வருண் ஆனந்த் கோவை ஆக்மி ரவுண்டு சுபாஷ் திருப்பூர் ரவுண்டு டேபிள் நூற்றி பதினாறின் தலைவர் பார்த்திபன் கோவை பென்டா ரவுண்டு டேபிள் நூற்றி ஒன்றின் தலைவர் குணால் மற்றும் ஃப்ளைட் ஆஃப் ஃபேன்டி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து சென்னையிலிருந்து மீண்டும் விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்த குழந்தைகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது விமானத்தில் பறந்தது தங்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது என குழந்தைகள் அனைவரும் தெரிவித்ததுடன் ரவுண்டு டேபிள் இந்தியா அமைப்பினருக்கு நன்றிகளையும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்மே ரவுண்ட் இருந்து மோகன் பேசுறேன் இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன் இவர் எங்க டேபிள் சேர்மன் சுபாஷ் நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம் கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸ் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் டாயலெட் பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம் நிறையா கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம் எவ்வளோ முடியுமா பண்ணுறோம் இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஆஃப் ஃபேன்டின்னு ஒரு ஈவெண்ட் அதில் வந்து அந்த அண்டர் ப்ரூவிலேஜ் கிட்ஸு கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ஸ் அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு சென்னை இல்லைனா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு குழந்தைகள் கூட்டிகிட்டு போயிருக்கோம் அங்கே சென்னையில் போய் பிளானட்டோரியம் அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க லஞ்செல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேத்துக்கு ஆசையாக இருக்கும் ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐ எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறோம் இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம் சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி ஸோ என்ன சில டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க ஜம்மு ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர் அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள் ஒன் த்ரீ த்ரீ கோயமுத்தூர் பெண்டா ரவுண்ட் டேபிள் அவங்க சேர்மன் குணால் ஒன் ஜீரோ ஒன் குனால் இருக்கார் திருப்பூர் ரவுண்ட் டேபிள் ஒன் ஒன் சிக்ஸ் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க மெட்ராஸில் மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் நைன்ட்டி ஃபைவ் இதுங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம்